Bigg Boss வந்து இன்னும் ஒரு 1-2 நாளில் வந்து முடிய போகுது. யார் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு மாயாவா இல்லது அர்ச்சனாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை, ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்குது. மாயாவுக்கு எதுவும் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. போன கண்டஸ்டன்ட் எவிக்ட் ஆகி போனவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மிச்சர்கள்லாம் வந்தாங்க. நான் யாரும் பேர்லாம் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். எவ்வளோ வாய்ப்பு கொடுக்கணுமோ அவ்வளோ வாய்ப்பு கொடுக்குறாங்க ஒரு சில பேருக்கு. Pradeep அப்படி என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு அழைப்பே விடுக்கலையா இல்லை தேவையில்லாமல் அவாய்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. அவாய்ட் தான் பண்ணியிருப்பானுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த போஸ்டரில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஃபோட்டோலாம் இருக்குது. ஆனால் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி ஒரு முழு விளக்கமாகவே ஃபுல்லாகவே பேசிடுவோம். இன்னைக்கு நடந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நிறையாவே இருக்குது, அதை பற்றியும் பேசிடுவோம். நம்ம ஷோக்குள்ள போயிடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் vijay ஷாம். இன்னைக்கு நடந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் அப்புறமா பேசுவோம். அது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து நான் Pradeep க்கு நடந்த விஷயங்களை பற்றியும் அவரோட சேர்ந்து ஒரு சில பர்சன்ஸும் இன்ன வரைக்கும் வரல, அது என்னன்னு பற்றி பேசிடலாம். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா Pradeep வரவே இல்லை, அவங்க கூப்பிடலை, அதுதான் நம்மளுக்கு கன்ஃபார்மாகவே தெரியும். எந்த ஒரு போஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னா Pradeep போட ஃபோட்டோவும் இருக்காது. வேணும்னே தான் அவாய்ட் பண்ணுவாங்க. அவரோட கிளிப்பிங் கூட கிடையாது. அந்த நிறைய பேத்துக்கு நீ வீடியோலாம் போட்டு காமிக்கிறாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா Pradeep போட கிளிப்பிங் எங்கேயுமே இருக்கவே இருக்காது. அவாய்ட் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம இவர் பார்த்து யுகேந்திரன் வந்து வெளியில் போயிட்டு இன்டர்வியூ கொடுத்தப்ப பார்த்தீங்கன்னா Pradeep க்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பார். அதெல்லாம் அவரையுமே கூப்பிடவே இல்லை. நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால வந்து வேணுக்குனே தான் Pradeep வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் மனதை வந்து Pradeep வந்து எங்கேயோ ஜெயிச்சிட்டார். இவங்க பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன, அவர் பார்த்துட்டு ராஜா மாதிரி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பன்னு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நம்ம நான் காட்டுற மாதிரி இருக்கேன். சின்ன வயசுலேருந்து நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். இது இந்த 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரிலாம் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த இது கூட வந்து உயர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட எண்ணங்கள் வந்து எப்போதுமே உயரவே உயராது, கீழே அப்படியே தாழ்ந்துக்கிட்டே தான் போகும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவு மோசமான ஒரு எண்ணங்கள் கொண்டவங்க தான் இருக்காங்க. இந்த இதாக இருக்கணும், நான் பர்டிகுலராக இவங்களை சொல்ற, பொதுவாக இவங்களை சொல்லிவிட்டாவே வேலை முடிச்சிச்சு அப்படின்னு தான் வச்சுக்கணும். அப்புறம் இன்னைக்கு நடந்த விஷயங்களுக்கு வரும். போன எல்லாருமே Nixon ல ஆரம்பிச்சு எல்லாருமே நம்ம விசித்ராலேருந்து எல்லாருமே வந்தாங்க. பிராவோ திருந்திட்டான் போல இருக்கு. அந்த தம்பி வந்து நல்ல விஷயங்கள் நிறையவே பேசியிருந்தான். நேற்று அதை பேச மறந்துட்டேன். அர்ச்சனா சப்போர்ட் பண்ணிலாம் பேசியிருந்தான். எல்லாருமே அப்படியே உள்ளே வந்துகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா vijay வர்மாவுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தாண்டா வாய்ப்பு கொடுப்பீங்க? அதாவது வயல் கார்டு என்ட்ரி கொடுக்குறீங்க, ஃபைனல் வரைக்கும் வாய்ப்பு கொடுக்குறீங்க. நேற்று தாண்டா போனான் அவன், திரும்பி பார்த்தீங்கன்னா அவனுக்கு வாய்ப்பு கொடுத்து உள்ளே கூப்பிட்டு வந்திருக்கீங்க. எனக்கு புரியலை. அந்த இதாக இருக்கணும், இன்னொரு அந்த அனன்யா, அதெல்லாம் வாயை திறந்து கூட அது பேச மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் ஒரு கோடி வாய்ப்புடா, எதுக்குடா அதுக்கு இவ்வளோ வாய்ப்பு கொடுக்குறீங்க? இது அதான் அது ப்ரொடியூசரான்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாகவே இருக்குது. எனக்கு அவ்வளோ காண்டா இருக்குது. அந்த கானா பாலாவாக இருக்கட்டும், எனக்கு சொல்ல விரும்பலை நிறைய பேர்லாம். சரி ஒவ்வொருத்தராக சொல்லிக்கிட்டே இருந்தால் அவங்கள வந்து தேவையில்லாமல் கண்டென்ட் தான் வேஸ்ட் ஆகும். சரி கூப்பிட்டு போறீங்க விடுங்க. அப்புறமேட்டு அந்த வினுஷா மேட்ருக்கு வருவோம் அப்படின்னு தான் சொல்லணும். வினுஷா வந்து அர்ச்சனாட்ட பேசும்போது நம்மளுக்கு செம்ம காண்டாச்சு. ஆனால் இப்போ வந்து நிக்சன்ட்ட வந்து செம்ம எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்டாங்க. தம்பி வந்து உணர்ந்துட்டான் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். வினுஷா எப்படி கேட்கணுமோ அவ்வளோ விதத்தில் வந்து கேட்டுட்டு மன்னிப்பு கேட்கறது ஒரு 14,000 மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க. நிறைய கேள்விகள்லாம் நறுக்குன்னு கேட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் மணி அண்ட் ரவீனா, அந்த ப்ரோமோவில் பார்த்த மாதிரி ரவீனா வந்து இன்னும் திருந்தாவே திருந்தாத போல இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன்ட்ட போய் பேசிட்டு இருக்கு. நிக்சன்ட்ட போய் என்ன பேசுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிக்சன்ட்ட சொல்லுது, இவர் வந்து எங்க அம்மா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்றாரு. இவர் கூட நான் ஃபாரின் எல்லாமே போனேன், நான் தனியா போல, எங்க அம்மா கூட தான் போனேன். அப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்கச்சி தங்கச்சின்னு என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் மாறிடுச்சு, அதனால வேற மாதிரி கூப்பிடுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ உனக்கே தெரியுது அவர் வேற ரிலேஷன்ஷிப் மாறிடுச்சு, அதனாலதான் உன்னை இந்த மாதிரி கூப்பிடுறாரு. ஏதோ ஒரு எண்ணங்கள் அவருக்கு இருக்கு, உன்னை மேபி லவ் கூட பண்ணலாம், நம்ம ஓப்பனா சொல்லணும்னா அப்படின்னு இருக்கலாம். உனக்கு அந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்னு இருக்கும்போது அது எதுக்கு நீ போயிட்டு மூணாவது மனுஷன்ட்ட வந்து பேசுற? அது ரொம்ப யோக்கியசாலி நம்ம நிக்சன்ட்ட போய் நீ சொல்ற. இது வந்து கேமரால வந்து ரெக்கார்ட் ஆகாத, வெளியில போய் கண்டிப்பா வந்து பாப்பாரு. பார்த்தா சப்போஸ் நீனும் அவர் லவ் பண்ற அவரும் லவ் பண்ற அப்படின்னா அது பிரேக்கப்ல தான் கண்டிப்பா முடியும். இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் தயவு செஞ்சு மணி அவர்கள்ட்ட நம்ம சொல்ற விஷயம், இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் நீங்க லவ்வே பண்ண வேணாம். ஏன்னா உங்களை ஒரு இன்னொரு பர்சன்ட்ட விட்டு கொடுத்து பேசுற பொண்ணு வந்து நம்மளுக்கெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மோகம் பேசுது, அப்படியே கட் பண்ணா மணிகிட்ட வேற மாதிரி பேசுது. இதே வேலையை தான் பார்த்தீங்கன்னா Bigg Boss ஃபுல்லாகவே இது பண்ணிக்கிட்டு இருந்து, சொல்லப்போனால் மாமா வேலைகள் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கிட்ட ஒன்று பேசுறது, அங்கிட்ட ஒன்று பேசுறது. என்ன பேசுறதுன்னு கேட்டிங்கன்னா Maaya டீம்கிட்ட வந்து என்ன பேசுன்னா அவங்க பேசுறது எல்லாத்தையும் வாங்கிக்கிறது, இங்கிட்ட வந்து இவங்க பேசுறது எல்லாமே வாங்கிக்கிறது, திட்டுறது எல்லாம் பண்ணிக்கிறது. Maaya வந்து சொல்லுவாங்க, நீ அவங்க கூட சேர உனக்கு விருப்பம் இல்லை, இது வந்து நீ தான் அந்த மணிக்காக தான் தொத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையுமே கேட்கறது, இந்த சைடு வந்து வேற மாதிரி பேசுறது, லிட்ரலி அந்த மாதிரி மாமா வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா திருந்தாம அதே மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு அப்புறமேட்டு எல்லாருக்கும் வீடியோ வந்து போட்டு காமிச்சாங்க, ஃபைனலிஸ்ட் எல்லாத்துக்கும் வீடியோ போட்டு காமிச்சாங்க. Maaya க்கு எக்ஸ்ட்ரார்னரியா, அதாவது வேற லெவல்ல போட்டு காமிச்சு அதை அழுவெல்லாம் வச்சாங்க. அர்ச்சனாக்கு பண்ணும்போது வீடியோ சூப்பர், அவங்க சின்ன கிளிப்பிங் போட்டாவே அர்ச்சனாக்கு அவ்வளோ சூப்பராக மாசா பண்ணியிருக்காங்க. வந்து ஷூன்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், அவ்வளோ மாசா பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு தரமாக பண்ணது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா Vishnu க்கும் Maaya வுக்கும் அவ்வளோ தரமாக பண்ணியிருக்காங்க. அர்ச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக, சின்ன கிளிப்பிங்காக அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து அந்தளவு தரமாக அவங்க பண்ணலை. எதுக்கு அவங்களுக்கு இவ்வளோ வன்மம் அர்ச்சனா மேலே அப்படின்னு தெரியல. அந்த ரெட் கார்டு காமிக்கல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அவ்வளோ வன்மமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் Maaya வந்து திருந்தவே திருந்தாது போல இருக்குது. தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா Vishnu வந்து இரிட்டேட் பண்ணிக்கிட்டு கடுப்பேற்றிக்கிட்டு ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அது Vishnu காது பட கேட்டுட்டு தான் இருக்காரு. இவெல்லாம் ஒரு மனுஷன் என்ன ஏதோ பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. சரி, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் தானே இருக்குது, இதெல்லாம் வந்து எதுக்கு இந்த நாய்கிட்டெல்லாம் நம்ம பேசணுன்றதுக்காக தான் Vishnu அமைதியாகவே இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பழைய மாதிரி இருந்திருந்தா நேரம் வந்து கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டு போயிருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கே என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு தான் அந்த ஃபைனல் எபிசோட் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கே நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிடும் யார் வந்து வின் பண்ணான்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள் ஃபுல்லாகவே வெளில வந்துடும். நாளைக்கு ஒருவேளை அர்ச்சனா வின் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம அர்ச்சனா நம்ம நாளைக்கே வந்து ரிவ்யூவில் சொல்லிடுவோம். சப்போஸ் அர்ச்சனா இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மள Review பண்ணுறதா நம்மளுக்கு காண்டா இருக்கு. இப்போ வரைக்குமே இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பக்கு பக்குன்னு தான் இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் இன்னைக்கோட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ்ட் ஆயிருச்சு. வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் அர்ச்சனா தான் டாப்பில் இருக்காங்க. நம்ம Maaya வந்து இந்த கேமரா முன்னாடி ஓட்டிங் எல்லாம் ஃபேக்கு, வெளியில என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இவங்களே கேள்வி கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ வரைக்கும் அர்ச்சனா தான் டாப்பில் இருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Maaya தான் இருக்காங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சி நம்மளுக்கு பக்கு பக்குன்னு தான் இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Talks of Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.